கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே, மிகவும் போராட்டமான இந்த உலகத்திலே, பாடுகள் நிறைந்த இந்த உலகத்திலே நம்மை பரியாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அதே போல நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல் இப்படிப்பட்ட செய் செய்கிறவர்கள் நம்மை சுற்றிலும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்மை கேலி செய்கிறார்கள், நம்மை பரிகாசம் செய்கிறார்கள், நம்மை கிண்டல் செய்கிறார்கள், நம்மீது பொறாமையாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே போல வேத புத்தகத்தில் நிறைய பேரை கேலி கிண்டல் செய்திருக்கிறாங்க, நிறைய பேரை துன்பப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் தேவன் யாரெல்லாம் கேலி பண்ணாங்களோ, யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளை வாழ்ந்திருக்க பண்ணியிருக்கிறார். அதை தான் நாம் இன்றைக்கு சற்று தியானிக்க போகிறோம். ஈசாக்கு என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது, ஈசாக்கு போகிற இடத்திலெல்லாம் துறவை வெட்டி கொண்டே போவார். அவர் துறவை வெட்டி கொண்டு போகும்போதெல்லாம் அவருடைய எதிரிகள் அவர் அதை தூர்த்து போடுவார்கள், அதை மூடி போட்டு விடுவார்கள். ஈசாக்கு முன்னேறுவதை அவர்கள் தடை செய்து கொண்டே இருந்தார்கள். ஈசாக்குடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் அழித்து கொண்டே இருந்தார்கள். பாருங்கள், அவர்கள் தூர்த்து கொண்டே இருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஈசாக்கு மீது அவர்கள் பொறாமை கொண்டவர்களாக இருந்தார்கள். அருமையானவர்களே, ஈசாக்கை வாழவே விடலைங்க, ஈசாக்கை வாழ விடலை. ஆனா ஈசாக்கை கர்த்தர் வாழ வைத்தார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஈசாக்கு கர்த்தர் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கும்படி தேவன் செய்தார். ஈசாக்கை கர்த்தர் விருத்தி அடை கர்த்தர் பண்ணினார். ஈசாக்கை பெருக பண்ணினார் என் தேவன். மனிதர்கள் நம்மை வாழ விடாதபடி நம்மளை தாச்சல் செய்யலாம், ஆனால் கர்த்தர் நம்மை வாழ வைக்கிறவராக அவர் காணப்படுகிறார். பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல அவர்கள் சத்துருக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று ஈசாக்கின் இடத்துல வந்து அவருடைய சத்துருக்கள் சொன்னார்கள். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, எதிரிகள் கூட்டத்துக்கு முன்பாக நம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக ஒரு எதிரிகளின் கூட்டம் இருக்கிறதா? அந்த எதிரிகளின் கூட்டம் உங்களை பரி பரியாசம் பண்ணுகிறதா? அந்த எதிரிகளின் கூட்டம் உங்களை அசிங்கப்படுத்துகிறதா? அந்த எதிரிகளின் கூட்டம் உங்களை தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாதபடி உங்களை தலை குனிந்து நடக்க பண்ணுகிறதா? அந்த கூட்டத்திற்கு முன்பாக உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார் என் தேவன். எதிரிகளின் கூட்டத்துக்கு முன்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கும்படி தேவன் செய்வார். ஈசாக்கை தேவன் கைவிடவில்லை. அருமையானவர்களே, யோபு என்கிற தேவனுடைய மனிதனை குறித்து நாம் வாசிக்கிறோம். யோபுவை பார்த்து அநேகர் பரியாசம் செய்தார்கள். யோபுவை பரியாசம் செய்கிற ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. யோபுவினிடத்தில் பணம் இருக்கும் பொழுது, யோபுவினிடத்தில் வசதி இருக்கும் பொழுது, கையை கட்டி வேலை செய்த வேலைக்காரர்கள் கூட யோபுவை பரியாசம் செய்தார்கள். யோபுவினுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். தன்னுடைய மனைவி தன்னுடைய சொந்த மனைவி கூட யோபுவை பரியாசம் செய்தார்கள். அவனுடைய நண்பர்கள் பரியாசம் செய்தார்கள். பார்த்தீர்களா? யோபு சிறையிருப்பில் இருக்கும் பொழுது, யோபு துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர் பரியாசம் பண்ணப்பட்டார். இன்றைக்கு நீங்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது, நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது, நீங்கள் ஒரு ஆபத்தில் இருக்கும் பொழுது, நீங்கள் மற்றவர்களால் பரியாசம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? என் சகோதரனே, என் சகோதரியே, கவலைப்படாதிருங்கள். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கலாம் இரட்டத்தனையாய் அவனுக்கு கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பரியாசம் பண்ணப்பட்ட கூட்டத்திற்கு முன்பாக, கேவலமாய் நடத்தப்பட்ட கூட்டத்துக்கு முன்பாக என் ஆண்டவராகிய கர்த்தர் யோபுவை ஆசீர்வதித்தார். அந்த உறவுக்காரர்கள் கூட்டத்துக்கு முன்பாக என் தேவன் யோபுவை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் நண்பர்கள் உங்களை பரியாசம் பண்ணலாம், உங்கள் கூட வேலை செய்கிறவர்கள் உங்களை பரியாசம் பண்ணலாம், ஏன் உங்கள் வீட்டிலே இருக்கிறவர்கள் கூட உங்களை பரியாசம் பண்ணலாம். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த பரியாசம் பண்ணுகிற கூட்டத்துக்கு முன்பாக உங்களை இரட்டத்தனையாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அன்னாள் என்கிற மனுஷியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அன்னாளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவளுடைய சக்காலத்தி அவளை துக்கப்படுத்தும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவளுடைய சக்காலத்தை மிகவும் விசனப்படுத்துவாள். உனக்கு குழந்தை இல்லை, உனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு பிள்ளை இருக்கிறது, நீ பிள்ளை இல்லாத மலடி என்பதாக அவளுடைய சக்காலத்தை மிகவும் வேதனைப்படுத்துவாள். பாருங்கள், மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, வீட்டாரே சத்துருங்க, வீட்டில் இருந்தே பிரச்சனை, வீட்டில் இருக்கிறவங்களே மதிக்க மாட்றாங்க, வீட்டில் இருக்கிறவங்களே பரியாசம் பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களே நிந்திக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களே துக்கப்படுத்துகிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களே விசனப்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்டதான சுச்சுவேஷனில் மாட்டிக்கொண்டிருந்த அந்த அன்னாள் தேவ சமூகத்திற்கு போய் அழுதாள், தேவ சமூகத்திற்கு போய் காத்திருந்தாள். நடந்தது என்ன தெரியுங்களா? அதே தேவ சமூகத்தில், எந்த தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ என்று தன்னுடைய இருதயத்தை ஊற்றி அன்னாள் அழுதாளோ, அதே தேவனுடைய சமூகத்தில் அன்னாள் கர்த்தரை பாடி மகிழ்ந்தாள், கர்த்தரை பாடி துதித்தாள். ரெண்டு ஒன்னு சாமுவேல் ரெண்டு பத்துல வாசிக்கிறோம், கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயந்தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாக்களுக்கு பலனளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று அவள் துதித்தாள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ சமூகத்தில் அழுத அன்னாள் அதே தேவ சமூகத்தில் துதிக்கும்படி கர்த்தர் செய்தாராம். குழந்தை இல்லாத அன்னாளுக்கு மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்துகளையும் கர்த்தர் கொடுத்து அவளது சக்காலத்துக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார்.
தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களை சுத்தமாக மதிக்கிறது இல்லையா? நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற? ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கியா? ஒரு வேலைக்கு போறியா? ஒரு வேலை வெட்டிக்கு போறியா? ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறியா? பார், உன் அண்ணனை பார், உன் தம்பியை பார், உன் தங்கச்சியை பார், எப்படி இருக்காங்க. நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற? உன் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? உன் வாழ்க்கை வேஸ்ட்டு, நீ வாழ்றதே வேஸ்ட்டு, எங்காவது போய் செத்துப்போ, நீ இந்த இந்த உலகத்திலே இருக்காத அப்படிலாம் நம்மளை கேவலமாக பேசலாங்க. ஆனால் யாரெல்லாம் நம்மளை அருவருக்கிறார்களோ, யாரெல்லாம் நம்மை அருவருக்கிறார்களோ, அருவருக்கிற கூட்டத்திற்கு முன்பாக என் தேவன் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்களை அருவருக்கிறார்களா? உங்களை வெறுக்கிறார்களா? உன் உறவுகள் உன்னை வெறுக்கிறதா? உன்னை பெற்றெடுத்தவர்கள் உன்னை வெறுக்கிறார்களா? அந்த வெறுக்கிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்க. தாவீது என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், தாவீது தன் மகன் அப்சலோமுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். தன் மகனுக்கு பயந்து அவர் ஓடிக்கொண்டிருக்கும் போது சீமேயி என்ற ஒரு சாதாரண மனிதன் தாவீதை நிந்தித்து கொண்டே இருக்கிறான். என்ன தெரியுமா நிந்திக்கிறார்? இரத்தப்பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ என்று அவன் பேசிக்கொண்டு கற்களை எறிந்து கொண்டும் அவன் வந்தானாம். பாருங்கள், கூட இருப்பவர்களாலேயே நமக்கு பிரச்சனைகளும் அவமானங்களும் கடந்து வரும். கூட இருந்து கொண்டே குழி பறிக்கிற ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. ராஜா கூட இருக்கிறான். ராஜா கூட இருக்கிற அந்த மனுஷன் சொல்கிறார், நீ பேலியாளின் மனுஷன், நீ தொலைந்து போ, நீ தொலைந்து போ, உன் ராஜ்யபாரத்தை கர்த்தர் சவுலின் கையில் கொடுப்பாரு, உங்ககிட்ட இருக்கிறத பிடிங்கி சவுலின் கையில் கொடுப்பார் என்பதாக நிந்தித்து கொண்டும் கல்லெறிந்து கொண்டும் போனானாம். தாவீது எவ்வளோ ஒரு அசிங்கப்பட்டிருப்பார், தாவீது எவ்வளோ ஒரு அவமானப்பட்டிருப்பார். பெரிய கோலியாத்தை வென்ற தாவீது, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம் என்று புகழப்பட்ட தாவீதை அவன் நிந்திக்கிறான். பாருங்கள், சீமேயிக்கு முன்பாக தாவீது ராஜாவாகத்தான் இருந்தார். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் வெட்கமடைய விடமாட்டார். தாவீதுக்கு நடந்தது என்ன? தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். மீண்டுமாக தாவீதை அந்த ஸ்தானத்தில் தேவன் உட்கார பண்ணினார். சீமேயி வெட்கப்பட்டு போகும்படி தேவன் செய்தார். அருமையானவர்களே, உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை நிந்திப்பாங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, அது உங்கள் உங்களுடைய நண்பர்களாக கூட இருக்கலாம், உங்களுடைய ரொம்ப நெருங்கிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அவங்களால நீங்கள் துன்பப்படுத்தப்படுவீங்க, அவங்களால நீங்கள் கஷ்டப்படுத்தப்படுவீங்க, அவங்களால நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் தேவன் உங்களை அவமானப்படுத்த ஒரு நாளும் விட மாட்டாருங்க.
கர்த்தர் உங்களை உயர்த்துவார். தாவீதின் பெயரை இன்னைக்கு எவ்வளவு பெருமைப்படுத்தி வைத்திருக்கிறாரோ உங்களுடைய பெயரை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். உங்கள் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். ஐந்தாவதாக மொர்தெகாய் என்கிற ஒரு மனிதன், ஒரு சாதாரண மனிதன். ஆனால் அவனுக்கு விரோதமாக ஆமான் எழும்பினான். மொர்தெகாய் நிமித்தம் யூதர்கள் யாவரையும் அழித்துவிட வகை தேடினான். முடிவு என்ன? ஆமான் தூக்கு மரத்துக்கு இரையானான். தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்களை என்னால் சொல்ல முடியும், நேரமில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நியாயிகள் உன் கை தாங்களுமாய் இருப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூள்களை நக்குவார்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய் என்று தேவன் சொல்லுகிறார். பார்த்தீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதாக தேவன் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். உங்கள் சத்துருக்கள், உங்கள் எதிரிகள், உங்களை பரியாசம் பண்ணுகிறவர்கள் உங்கள் கால்களில் படிந்த தூசியை, ஆமீன், தூளை நக்கும்படி கர்த்தர் செய்வாராம். இழுத்து கொண்டு வந்து போடுவார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானம் ஆகும்படி தேவன் செய்வார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. உங்கள் சத்துருக்களை கர்த்தர் இழுத்து கொண்டு வந்து போடுவார் இயேசுவின் நாமத்தில். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, அவமானப்பட்டு போவதில்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட உம்மை துதிக்கிறோம். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் எங்கள் ஜெபத்தையெல்லாம் நீர் கேட்கிறபடினாலும் உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினாலும் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில் எங்கள் ஜெபத்திற்கு பதில் தாரும் அப்பா. அப்பா, எங்களை பரியாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம், நக்கல் பண்ணுகிற ஒரு கூட்டம், நையாண்டி பண்ணுகிற ஒரு கூட்டம், எங்களை கேலி கிண்டல் செய்கிற ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். அந்த கூட்டத்திற்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, அந்த கூட்டத்துக்கு முன்பாக நாங்கள் அவமானப்பட்டு போகாதபடி, அந்த கூட்டத்துக்கு முன்பாக நாங்கள் அசிங்கப்பட்டு போகாதபடி தேவன் எங்கள் தலைகளை உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. எத்தனை நெருக்கங்கள் ஆண்டவரே, எத்தனை பாடுகள் ஆண்டவரே, அந்த நெருக்கங்களும் பாடுகளும் தேவ பிள்ளைகளை விட்டு விலகுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் நீர் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே எல்லாம் கூடும், உம்மாலே எல்லாம் செய்ய முடியும். தேவன் ஒவ்வொருடைய தலைகளையும் நீர் உயர்த்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளில் யார் முன்னாடியெல்லாம் அவங்க வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, யார் முன்னாடியெல்லாம் அவங்க பரியாசம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் கர்த்தர் நீர் அவர்களை வாழ வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் வாழ பண்ணுகிற தேவன், வாழ வைக்கிற தேவன் அப்பா. நீர் அப்படியே ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி ஒவ்வொருடைய தலைகளையும் நீர் உயர்த்த போதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவருடைய வார்த்தைகள், இந்த வசனங்கள் அப்படியே நிறைவேறுவதாக. ஏசாயா நாற்பத்தொம்போது இருபத்தி மூணு அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. தேவன் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.